Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ என்ன சுவாரஸ்யமாக நம்ம மல்லி சீரியல் போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றி தாங்க பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி ஆசையாக சமைச்சிட்டு இருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தா நம்ம வெண்பா குட்டிக்கும் விஜய்க்கும் தாங்க.
எனக்கு
ஆனால் அதை சமைக்க விடாமல் நம்மளோட குண்டு பாட்டி கிளவி இருக்கா பார்த்தீங்களா, அவளும் அமைதியாக ரெடி. அந்த கிழவையும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவோட அம்மா எல்லாரும் சேர்ந்து மல்லியை சமைக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, காண்டான மல்லி அமைதியாக போயிடுங்க, வீணா என்ன சமைக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்புறம் சுடு தண்ணி பிடிச்சி மூஞ்சில் ஊற்றிடுவேன்னு சொல்ல, இதை கேட்ட அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓவராக குதிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா ரஞ்சிதாவும் கிளவியும். உடனே கிளவி சொல்லுது, நீ யார் முதல்ல இங்கே சமைக்கிறதுக்கு, உனக்கு இங்கே என்ன உரிமை இருக்குது? விஜய் என்ன சொன்ன மறந்துட்டியா? சோஃபா செட்டு மாதிரி தான் நீயும், உன்னை யார் இந்த வேலை செய்ய சொன்னது, உனக்கு இந்த ரைட்ஸே கிடையாது, இதை தின்னமா தூங்கணுமான்னு இரு, தேவையில்ல பண்ணாத, இல்லை மரியாதை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல. இதை கேட்ட மல்லியும், இதெல்லாம் நீ பேசாத புரியுதா, ஓவராக பேசினா அப்புறம் என்ன பண்ணுறது, நான் கையை தூக்க. உடனே நம்ம கிளவி யாரை பார்த்துட்டு கையை தூக்கி பேசுகிற அப்படின்றா. உடனே நம்ம ரஞ்சிதாவும் ஏற்றி விட்றா. கோவத்தில் கிளவி பலான்னு போய்க்க போகிறான் நம்ம மல்லியை. பட் அங்கே தாங்க ட்விஸ்டே இருக்குது. நம்ம மல்லி வயசு பொண்ணு கையை பிடிச்சி ஒரு முறுக்கு முறுக்கி திருப்பி திருப்பி, விஜய் ஏன் புருஷன், இது என் வீடு, நான் திம்பேன் பாய வச்சு பட்பேன், நீ யாரு என்னை கேட்கறதுக்குன்னு கேட்க, இதை கேட்ட கிளவி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தப்பா தப்பான்னு கத்துறா, குதிக்கிறா, துடிக்கிறா. ஐயோ அப்பா, அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கணுமே, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க நைட்டுக்கு வீடியோவில். அப்படி பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே அள்ளு விடுங்க, டெரர் வெறும் மாசு பர்ஃபார்மன்ஸ் தான். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பெரியம்மா, எந்த பெரியம்மான்னு பார்த்தா மல்லியோட பெரியம்மா, அவள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, ஏய் நீ யாரு, அங்கக்கா குங்கக்கா இந்தா இம்தா சிந்த்கா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம கிளவி ஒன்றுமே புரியலன்னு சொல்ல, உனக்கு புரியக்கூடாதுன்னு தாண்டி சொன்னேன் அப்படின்னு சொல்ல, உடனே தேவையில்லாமல் சண்டை முத்திட்டு போதுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு யாரா வரான்னு பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி. என்னங்க பிரச்சனைன்னு கேட்க, இப்படி தான் மல்லி சமைச்சிட்டு இருக்கா, இங்கே நீ எதுக்கு சமைக்கிறேன்னு கேட்டதுக்கு சண்டைக்கு வரா. பத்தாத்துக்கு பாட்டி வேறு அடிக்க வந்தான் ராஜேஸ்வரி இவ ரஞ்சிதா சொல்ல, இதை கேட்ட நம்ம ராஜேஸ்வரியும் என்னடி கொழுப்பா அப்படின்னு கேட்டேன், நான் சமைச்சிட்டு இருக்கேன், இவங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் சமைச்சு கொடுன்னு சொன்னேன் உங்களை அப்படின்னு கேட்க, அவள் இக்கடனா கெட்டு போடு, நீங்கள் எதுக்கு தேவையில்லாம அவகிட்ட வந்து வாயை கொடுத்துருக்கிறீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு ராஜேஸ்வரி எல்லாரையும் கூப்பிட்டு கிளப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சனியாக போய் தொலைஞ்சு சமைக்கலான்ட்டு அழகாக சமைச்சிட்டு இருக்காங்க. என்ன சமைக்கிறான்னு பார்த்தா மட்டன் இது இருக்குது பார்த்தீங்களா, நல்லி எலும்பு கிரேவி ஓகேங்களா, ரத்த பொரியல், அதுக்கப்புறம் ஈரில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூடாக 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 அப்படியே மட்டன் குழம்பு கொதிக்குதுங்க. அப்படி இருக்குங்க. பார்க்கும்போதே பசிக்குது, சாப்பிடணும் போல இருக்குது. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. என் தம்பி அவன் கடைக்கு கூட்டு போய் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான், அங்கே சாப்பிட்டுக்கிறேன் நான் மட்டன் குழம்பு, பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா என் தம்பி. இவன் என்ன பண்ண போறான்னு தெரியுமா எல்லாருக்கும்? இப்படியே தண்டமாக உட்காந்து வீடியோ பார்த்துட்டு இருக்க போகிறான், வேறு எதுவும் பண்ண மாட்டான். ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye. என்னடா என்ன சொல்லணுமாடா, என்ன சொல்லணுமா சொல்லிடுறா.
டைம் ஆகல காமெடி.
டே சொல்கிறா, டைம் எல்லாம் ஆயிடுச்சு, சொல்கிறா.
Thank you so much. Tata, see you, bye.